எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். சூப்பர். இப்போ நான் ஒரு ஆக்ஷன் செய்ய போறேன். அந்த ஆக்ஷன் என்ன அப்படின்றத நீங்க கண்டுபிடிச்சு செய்யணும், சரியா? என் கூட சேர்ந்து செய்யறாங்கன்னா நீங்க செய்யலாம். ரெடியா? சூப்பர். கண்டுபிடிச்சிட்டீங்களா? என்னது? மழை பெய்யுது. சூப்பர். மழை பெய்யும் போது அந்த நீர்த்துளி இருக்குது இல்லையா, மழை துளி, அது எங்க விழும்? கீழே. கீழேனா எல்லாமே ஒரே இடத்துல விழுகுதா?
எங்கெங்க வேணாலும்
எங்கெங்கெல்லாம் பெய்யுதோ அங்கெல்லாம் விழுகும், அப்படிதானே? சரி, இப்ப நான் உங்க எல்லாரையும் மழை துளியாக்க போறேன். என்ன ஆக்க போறேன்?
மழை துளியாக்க போறீங்க.
சந்தோஷமாவே இல்லையா? சூப்பர். உங்க எல்லாரையும் நான் இப்ப மழை துளியாக்க போறேன். இப்ப நீங்க எல்லாம் மேகத்திலிருந்து வந்து எந்த இடத்துல விழுகிறீங்கன்னு பார்க்க போறோம். ரெடியா? யாரெல்லாம் மழை துளி ஆகிறதுக்கு தயாரா இருக்கீங்க? Super, very good. இப்ப நம்ம எல்லாரும் யாரு? இப்ப நம்ம எங்க இருந்து வர போறோம்? ஆ, மேகத்திலிருந்து வரப்போறோம். சரியா? இப்ப மேகத்திலிருந்து வரப்போற மழைத்துளி எங்கெங்கெல்லாம் விழ போறோமோ யாரு கண்டா பாப்போமா? சூப்பர். இப்ப நான் ஒரு பாட்டு பாடுவேன், அதே மாதிரி நீங்களும் பாடிக்கிட்டே எப்படியே வட்டம் அடிக்கணும், சரியா? என்ன பாட்டு தெரியுமா? மலைத்துளி மலைத்துளி எங்கு விழுவாய், மலைத்துளி மலைத்துளி எங்கு விழுவாய், மலை விழுவாய் துளி எங்க விழுவாய், துளி விழுவாய், மலைத்துளி மலைத்துளி எங்க விழுவாய். Very good. இப்போ எல்லாரும் ஒரு கட்டத்துக்கு முன்னாடி நின்னுட்டீங்க இல்லையா? சரி, கட்டத்துக்கு உள்ள போய் அந்த கட்டத்துல ஒரு பட அட்டை இருக்குது இல்லையா, அதை எடுத்து யாருக்கும் காட்டக்கூடாது, நீங்களே அப்படியே வச்சிருங்க. வச்சுக்கிட்டீங்களா? இப்ப நான் யாரை கேட்கிறேனோ அவங்க மட்டும் அவங்க அட்டையில என்ன இருக்குன்னு சொல்லணும், சரியா? இப்ப நம்ம எல்லாரும் மலைத்துளி நம்ம எங்க விழுந்திருக்கோம்னு அந்த அட்டை சொல்ல போகுது. இப்ப நான் யாரை கேட்டாலும் சொல்லுவீங்களா?
சூப்பர். சந்தோஷ் மழைத்துளி இப்ப எங்க விழுந்திருக்கு? இங்க வாங்க. இப்ப சந்தோஷ் மழைத்துளி எங்க விழுந்திருக்குது? குளம். குளம் பாத்துக்கிட்டீங்களா? இப்ப நீ எங்க விழுந்திருக்கிற? குளம். குளத்துல இந்த நீர்த்துளி விழுந்துருச்சு. குளம்னா என்ன தெரியுமா? தேங்கி நிற்கக்கூடிய தண்ணி. வெரி குட், சூப்பர், கரெக்டா சொல்லிட்டீங்க. நல்லா கைத்தட்டிடலாமா? சிறப்பு. மழை நீர் தேங்கி நிற்கக்கூடிய ஒரு சிறிய நீர்நிலை தான் என்னது? குளம். சூப்பர். இந்தாங்க, வெரி குட், ஓடுங்க. பாட்டிமா, உன் கையில என்ன கார்டு இருக்குது?
நீர்வீழ்ச்சி.
Very good, super. நீர்வீழ்ச்சினா என்னன்னு தெரியுமாப்பா? என்னது?
மேலிருந்து கொட்டுற தண்ணீர்.
Very good, super. மேல இருந்து கொட்டுற தண்ணி.
கொட்டுற தண்ணி.
இதுல என்ன போட்டிருக்கு? மலையோடைய உயரமான பகுதியிலிருந்து கீழே விழும் நீர். உங்ககிட்ட என்ன இருக்குது? பெருங்கடல். பெருங்கடல்னா என்னன்னு தெரியுமாப்பா? பெருங்கடல்னா என்னன்னு தெரியுமா? கடல்னாவே ஆழமா தானே இருக்கும்.
பெரிய கடல்.
வெரி குட், பெரிய கடல். அப்புறம்
ரொம்ப பெருசா.
ரொம்ப பெருசா இருக்கும். அப்புறம் இரண்டு கண்டங்களை பிரிக்கிற அளவுக்கு பெரிய கடல். இப்போ உதாரணத்துக்கு அமெரிக்காவையும் ஆப்பிரிக்காவையும் எந்த பெருங்கடல் பிரிக்குது தெரியுமா? அட்லாண்டிக் பெருங்கடல் பிரிக்குது. அது மாதிரி பெருங்கடல்னா என்ன? இரண்டு கண்டங்களை பிரிக்கிற அளவுக்கு பெரிய கடல். சூப்பர். இது கடலை விட பெரிய நீர்ப்பரப்பு. அதுல இருக்க தண்ணி எப்படி இருக்கும்? இனிப்பா இருக்குமா உப்பா இருக்குமா? உப்பா இருக்கும். அப்ப பெருங்கடல்ன்றது கடலை விட பெருசு, ரெண்டு கண்டங்களை பிரிக்கிற அளவுக்கு பெரிய கடல். சரியா? Super, very good. அடுத்து தக்ஷிதா நீர்த்துளி எங்க விழுந்திருக்கு? உப்பங்களியா உளுந்தங்களியா? உப்பங்களி கேள்விப்பட்டிருக்கீங்களா? சரி, உப்பங்களின்றது என்ன அப்படின்னா, இப்ப கடல் பார்த்தோம் இல்லையா, கடல்ல இருந்து பிரிஞ்சு இருக்கக்கூடிய உப்பு தண்ணி ஏரி. கடல் அளவுக்கு அது ஆழம் இருக்காது, ஆழம் குறைவா தான் இருக்கும். சரியா? இந்தியாவில் அது எங்க இருக்கு தெரியுமா? ஒரிசா இருக்கு இல்லையா, ஒரிசால சிலிக்கான்னு ஒரு இடத்துல இதுதான் சிலிக்கா ஏரி. இதான் என்னது? சிலிக்கா ஏரி தான் உப்பங்களிக்கு ஒரு உதாரணம். சரியா? புரிஞ்சிருச்சா?
Yes, miss.
Very good, super. இந்த செயல்பாட்டின் மூலமா குழந்தைகளுக்கு நீர்நிலைகளின் வகைகளை ரொம்ப மகிழ்ச்சியா சொல்லிக் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.